எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கை இப்பொழுது காணப்போகின்றது என்று நான் சொல்லட்டுமா? உன் வாழ்க்கையை சுமத்தி வைத்திருந்த அந்த சுமைகளை களைந்து புதிதாக அமைக்கின்ற மாற்றம் இப்பொழுது உன்னை தேடி வரும். இதுவரை நீ சந்தித்த தோல்விகளின் அர்த்தம் இப்பொழுது வெற்றியை தரக்கூடிய அர்த்தமாக தானாக திரும்பும். நீ இதுவரை ஏன் பிறரால் தள்ளப்பட்டாய்? ஏன் உன்னை ஒரு சிலர் உணரவில்லை? உன் முயற்சிகள் ஏன் தோல்வியை தழுவியது? இவை எல்லாமே நீ உணராத ஒரே காரணத்திற்காக தான். பெரிய நன்மைக்காக நீ தயாராக்கப்பட்டிருந்தாய். இதுதான் ஒரே காரணம். சிறிய நன்மை என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் முதலில் தெளிவடைய வேண்டும். நீ எதை செய்ய வேண்டும், எந்த பாதை சரி, யார் நல்லவர், யார் உன்னை ஏமாற்றுபவர் என்ற குழப்பம் இதுநாள் வரை இருந்தது. உனக்கு வழிகாட்டும் உள்ளுணர்வு இப்பொழுது திறக்கப் போகின்றது. பண கஷ்டங்கள் குறைந்து வருமானம் பல மடங்கு அதிகமாக கூடிய உறுதியை இப்பொழுது உன் வாழ்க்கை பெறும். எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய பல உதவிகள், யாரோ ஒருவரிடமிருந்து வரக்கூடிய அந்த அழைப்பு, அடுத்தடுத்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய நிலை உன் ராசிக்குள் நுழையும் சாதகமான அந்த அதிர்ஷ்டத்தின் சக்தியை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? உறவுகளில் இருந்த அந்த துன்பங்கள் மறையும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள், காயப்படுத்தியவர்கள், தனிமைக்கு உன்னை தள்ளியவர்கள், அவர்கள் சக்தி உன் வாழ்க்கையில் சுருங்கும். நான் அவர்களை தூரம் வைத்து இன்பங்களை கொடுக்கக்கூடிய உறவுகளை அனுமதிக்கின்றேன். உன் முயற்சிக்கு சரியான மதிப்பு கிடைக்காமல் இருக்கின்றது. நீ செய்த வேலை சிலரால் கவனிக்கப்படுவது இல்லை. யாரோ உன்னை பரிந்துரைக்கின்றார்கள், ஆனால் அதனால் பலனில்லாமல் போகின்றது. உன் திறமைக்கு மதிப்பு கொடுக்காமல் இருந்த நிலை இருக்கின்றது. இவை எல்லாமே மாறி ராஜ நேரத்தை நீ சந்திக்கும் நேரம் இது. எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கை இப்பொழுது காணப்போகின்றது என்று நான் சொல்லட்டுமா? உன் வாழ்க்கையை சுமத்தி வைத்திருந்த அந்த சுமைகளை களைந்து புதிதாக அமைக்கின்ற மாற்றம் இப்பொழுது உன்னை தேடி வரும். இதுவரை நீ சந்தித்த தோல்விகளின் அர்த்தம் இப்பொழுது வெற்றியை தரக்கூடிய அர்த்தமாக தானாக திரும்பும். நீ இதுவரை ஏன் பிறரால் தள்ளப்பட்டாய்? ஏன் உன்னை ஒரு சிலர் உணரவில்லை? உன் முயற்சிகள் ஏன் தோல்வியை தழுவியது? இவை எல்லாமே நீ உணராத ஒரே காரணத்திற்காக தான். பெரிய நன்மைக்காக நீ தயாராக்கப்பட்டிருந்தாய். இதுதான் ஒரே காரணம். சிறிய நன்மை என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் முதலில் தெளிவடைய வேண்டும். நீ எதை செய்ய வேண்டும், எந்த பாதை சரி, யார் நல்லவர், யார் உன்னை ஏமாற்றுபவர் என்ற குழப்பம் இதுநாள் வரை இருந்தது. உனக்கு வழிகாட்டும் உள்ளுணர்வு இப்பொழுது திறக்கப் போகின்றது. பண கஷ்டங்கள் குறைந்து வருமானம் பல மடங்கு அதிகமாக கூடிய உறுதியை இப்பொழுது உன் வாழ்க்கை பெறும்.
எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய பல உதவிகள், யாரோ ஒருவரிடமிருந்து வரக்கூடிய அந்த அழைப்பு, அடுத்தடுத்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய நிலை, உன் ராசிக்குள் நுழையும் சாதகமான அந்த அதிர்ஷ்டத்தின் சக்தியை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? உறவுகளில் இருந்த அந்த துன்பங்கள் மறையும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள், காயப்படுத்தியவர்கள், தனிமைக்கு உன்னை தள்ளியவர்கள், அவர்கள் சக்தி உன் வாழ்க்கையில் சுருங்கும். நான் அவர்களை தூரம் வைத்து இன்பங்களை கொடுக்கக்கூடிய உறவுகளை அனுமதிக்கின்றேன். உன் முயற்சிக்கு சரியான மதிப்பு கிடைக்காமல் இருக்கின்றது. நீ செய்த வேலை சிலரால் கவனிக்கப்படுவது இல்லை. யாரோ உன்னை பரிந்துரைக்கின்றார்கள், ஆனால் அதனால் பலனில்லாமல் போகின்றது. உன் திறமைக்கு மதிப்பு கொடுக்காமல் இருந்த நிலை இருக்கின்றது. இவை எல்லாமே மாறி ராஜ நேரத்தை நீ சந்திக்கும்.